செல்லக்குட்டீஸ், குட் மார்னிங். குட் மார்னிங் தங்கங்களா, குட் மார்னிங். மார்னிங் ஒரு ஒன் டூ வரைக்கும் வந்து நம்ம எந்த சேலோ இல்லை மற்ற எந்த அப்டேட்டுமே கொடுக்க மாட்டோம். ஏன்னா எனக்கு ஒரு வளைகாப்பு இருக்குது, அதுக்கு நான் வந்து போக வேண்டியிருக்கு, இம்பார்ட்டண்ட்டான என்னோடய ரிலேட்டிவோடது. நல்ல வேளை ரிலேட்டிவ் தஞ்சாவூர், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அவங்க வீட்டுக்கு போயிட்டு மத்தியானத்துக்கு மேலே நான் வந்து ஏதாவது கான்சன்ட்ரேட் பண்ணி சேல் ஆர் பேக்கிங் வந்து பார்க்கலாம். நேற்றுக்கு அனுப்புனவங்களோட செகண்ட் பேட்ச் இது தான் நாங்கள் video போட்டிருக்கிறேன். பார்சல் பார்த்தீங்களா, அவங்களுக்கு நான் இப்போ கொரியர் ஸ்லிப் அனுப்பிடுறேன். You can do track from nine o'clock. Okay, nine ஓ கிளாக்லேருந்து நீங்கள் ட்ராக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சம்டைம்ஸ் நைன் தேர்ட்டிக்கு உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகே, அடுத்து இந்த பிளான்ட் இருக்குதுல்ல, யூன்னு சொல்லி கொடுத்தோம், லிட்டில் பாண்டா. இவங்க வந்து பார்த்திங்கன்னா பச்சையாக சும்மா ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்காங்கல்ல. ஆனால் இந்த வெரைட்டி பாருங்கள், மொட்டு மொட்டு பூ மொட்டு இப்படி எல்லாத்துலேயும் எல்லாத்துலேயும் வித்தவுட் ஃபெயில் சிங்கிள் பிரான்ச். இங்கே பாருங்கள், எங்கே பாருங்கள், எப்பா இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயும் சூப்பர் பிளான்ட்டு. இது என்னோட one of my mother plant இது, இந்த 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 லிட்டில் பாண்டாவில். ஸோ இது நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க இன்னமுமே. அவ்வளோ ஒரு லோ காஸ்ட்டில் சூப்பராக கொடுத்தோம். சில வெரைட்டி சம்டைம்ஸ் ஸ்டாக் அவுட் ஆனதுக்கப்புறம் கேட்கும்போது நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது நெக்ஸ்ட் இயருக்கு உள்ளது ஆல்ரெடி கிராஃப்ட் பண்ணி இருக்குது. இவங்க வந்து இப்போ பண்ண மாட்டோம், ஏன்னா ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நான். இது வந்து த்ரிஷா வெரைட்டி, தின்னாக தான் இருக்கும் இது. அதுக்கப்புறம் நம்மளோட red sakura, red sakura mother பிளான்ட்டே பாருங்கள் குட்டியாக தான் இருக்குது. ஓகே, புரியுதா? அப்புறம் இவங்க கலர் சேஞ்சிங் கிறிஸ்பம் இவங்க. அதனால தான் நான் பார்த்தீங்கன்னா ரெட் சக்குரா மதர் பிளான்ட்டே ஒரு பத்து வச்சுருப்பேன். ஏன்னா எனக்கு சயான் பத்தாது அப்படின்றதுக்காகன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது ஜஸ்ட்டு sale update தான். ஏன்னா எவ்ரிடே நம்ம யூடியூப்பில் வந்து ஃபாலோ பண்ண சொல்கிறோம், சேல் பற்றின டீட்டெயில் உங்களுக்கு கொடுத்துருவோன்னு சொல்கிறோம். இங்கே பாருங்கள், இப்போ சீசன் திரும்புகிற மாதிரி பார்த்தீங்களா இல்லையா? மொட்டு இதில் மொட்டு இதில் மொட்டு இதில் மொட்டு. சிஸ்டர் நிறைய மொட்டு வருது, நிறைய ஹெல்தி ஹெல்தி பிளான்ஸாக காமிக்கிறீங்க, ரொம்ப நல்லா இருக்குது. என்ன ஃபெர்டிலைசர் தான் சிஸ்டர் கொடுக்குறீங்க? ஆல்ரெடி டோல்ட் அது வந்து ஆஸ்மோகோட் தான் நம்ம கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். நான் கொஞ்சம் காஸ்ட்லி, பட் ரொம்ப நல்ல ஒரு ஃபெர்டிலைசர் அது, ஸ்லோ ரிலீஸ் ஃபெர்டிலைசர். ஸோ உங்களுக்கு அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சத்து கொடுக்க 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 வந்து உங்களுக்கு இங்கே பாருங்கள், தண்ணி ஊற்ற ஊற்ற மேலே கூட வந்து கிடக்கு பாருங்கள். இதான் பாருங்கள். ஆக்சுவலி இது மண்ணுக்குள்ளே தான் போடணும், அது மண்ணுக்குள்ளே இருந்தது தான், அது மேலே வந்து கிடக்குது. இதுதான் ஆஸ்மோகோட் தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். மற்றபடி மண்கலவை நான் போடும்போது நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அந்த மண்கலவையில் இருக்க சத்து வந்து அதுக்கு வந்து கிடச்சி போயிடுது. மாட்டு சாண எரு எல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம ரொம்ப இது பண்ணி எல்லாம் பண்ணி பண்ணுறோம்ல, அந்த இது வந்து நான் ரெயின் லில்லிக்கு வந்து பண்ணுறது. ரெயின் லில்லிக்கு ஆஸ்மோகோட் போடுறீங்களா சிஸ்டர் அப்படின்னு கேட்டால், டெரஸில் வச்சுருக்கும் போது ஒரு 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 தடவை ஃபுல்லாக போட்டேன். அதுக்கப்புறம் நான் போடவே இல்லை. ஏன்னா அது வந்து ஒன் இயருக்கு ஒரு தடவை போடக்கூடிய இதுதானே, அதனால் நான் வந்து அதை போடலன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் நான் எந்த அளவுக்கு வெரி சிம்பிளாக கொஞ்சம் டென்ஷன் இல்லாமலே நான் வந்து கார்டனிங் பண்ணுறேன்றதுக்கு இவங்க ஒரு எக்ஸாம்பிள். நான் அன்னைக்கு ஒரு வீடியோவில் காமிச்சேன் தெரியுமா, வீடியோ பண்ணி பத்து பதினஞ்சு நாள் இருக்குமா, இந்த மாதிரி வராங்க, பக்கத்தில் இருக்க செடி நல்லாயிருக்கு, இந்த செடி நல்லாயிருக்கு, எல்லாமே நல்லா இருக்குன்னு கண்டுக்கவே மாட்டேன் நான். நான் கண்டுக்கவே மாட்டேன். சில பேர் இந்த இது எல்லோ ஆகிட்டா ஐயோ பேனிக் ஆகிடுறது. அதுக்கப்புறமா சிஸ்டர் இப்படி ஒரே ஒரு வெள்ளையை பார்த்துட்டேன், தயவுசெய்து அது வேண்டாமே, நான் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேனே, அதுவே சரியாக போயிடுதுப்பா. நீங்கள் என்ன மருந்து போட்டாலும் ரொம்பலாம் கேட்கறது கிடையாது. அதனால் நான் அதை கண்டுக்காமல் அப்படியே விட்டுருவேன். கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அழகாக அந்த இலையெல்லாம் அப்படி விழுந்துட்டுங்க பாருங்கள், விழுந்துட்டு ஸ்டெம் நல்லா. இதே பிளான்ட்டை உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன், நல்லா பார்த்துக்கோங்க. கிராஃப்ட்லேருந்து எப்படி இருக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட்டோட எடுத்துக்கோங்க. நான் அப்டேட் பண்ணுறேன் பாருங்களேன். நான் தான் சொல்லியிருக்கேன், தென்னை மரம் இருக்குல்ல எங்கள் வீட்டில் தென்னை மரம், தென்னை மரத்தில் இருந்து இப்போயே காமிக்கிறேன் நான். சரி காமிக்கிறேன். தென்னை மரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மாதிரி பிளாக் கலரில் வந்து ஒரு பூச்சி அடித்த மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்களா? அந்த இலையில ஃபுல்லாக மேலே இப்போ வெள்ளையாக அந்த பக்கம் இருக்குது, வேறு அந்த பக்கம் கருப்பு கருப்பாக. அது என்ன ஆகும்னா அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கம்பி முதற்கொண்டு கருப்பு கருப்பு கருப்பாக வந்து ஆகிட்டுருக்கும். ஸ்டெப்ஸ் ஏறி வரணும் அதில் இருக்கும், இந்த பலா மரத்தில் இருக்கும், எல்லாத்துலேயுமே இருக்கும். அது ஒரு விதமான பூஞ்சை பூச்சி தான் சொல்கிறாங்க. எனக்கு என்னென்னா அந்த பூச்சியுமே கண்டுக்க மாட்டேன் நான். அது பாட்டுக்கு வரும். கொஞ்ச நாள் என்ன ஸ்டிக்கி ஸ்டிக்கி அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வீட்டில் மட்டும் இருக்கும், அதை மட்டும் கழுவி விட்டுக்குவோம். இதுக்குன்னு எதுவும் பண்ணுறதில்ல. ஆனால் ரெண்டே மாதம் தான் சரியாக போயிடும். நம்மளோட மினியேச்சர் நந்தியாட்டம் வெளில வச்சுமே அதுவும் அந்த மாதிரி தான், ஒரு மாதிரி இலை சுருட்டு மாதிரி வருது, அப்புறம் அதுவே போயிடுது. எதுவுமே நான் வந்து அந்த இது பண்ணுறதில்ல. பட் ஏன்னா எல்லா பிளான்ட்டுக்கும் அப்படி ஆகுறதில்ல. சில நேரங்களில் சில இது அப்படி தான் இயற்கையில் ஆகுதுன்னா அது ஆகிட்டு போதே அப்படின்னு சொல்லிட்டு என்னோட இது நான் சொல்கிறேன், விட்டுட்டேன். ஐ எல் நான் அன்னைக்கு தான் தென்னை மரத்தையே உற்று நோக்குறேன், இவ்வளோ இளநீ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏய் பரவாயில்லையே, ஏய் பரவாயில்லையே, ஒரு உரமும் வைக்கல ஒன்றும் வைக்கல, சுற்று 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 இந்த பக்கமும் இருக்குது. இளநீ குடிக்க ஆசையாக தான் இருக்குது, ஆனால் இளநீ வெட்டி தர மாட்டாங்களே யாரும், என்ன பண்ணுறது? நல்லா இருக்குல்ல. ஆனால் இத்தனையும் நம்மளுக்கு இளநியாக வருமானு கேட்டு இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது காய்கிட்ட கிடக்குது ஒரு கொலைக்கு. ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு இல்லை ஆறு தான் இருக்குது. கொட்டிடும். கொட்டாமல் இருக்கிறதுக்கு மருந்தடிப்பாங்கன்னு நினைக்கிறேன், தெரில. கொஞ்சம் தண்ணி ரெகுலராக விட்டோன்னா அந்த மாதிரி காய்க்குதுப்பா. சரி, நம்மளோட sale update வந்து அதுதான். மரம் பார்க்குறீங்களா? மரம் அவங்க பாட்டுக்கு இருக்காங்க மரம். ஸோ இதுதான் சொல்லணும்னு நினச்சேன். இந்த மஞ்சள் கலரெல்லாம் இடையில ஒரு மழை வந்துச்சுல, அதில் இப்படி ஆகிட்டு இருக்குது. அதை ஜஸ்ட் முடிஞ்சால் உதுத்து விடுங்க, இல்லை அதுவே உதிர்ந்துடும். Super healthy healthy quality rain lily bulbs, unbelievable சைஸ்னால் நம்பவே முடியாத வகையில் குட்டியாகவும் இருக்கலாம், பெருசாகவும் இருக்கலாம். நம்மக்கிட்ட பெருசாக தான் இருக்குது. ஓகே, அந்த ரெயின் லில்லி பல்ப்ஸ் உங்களுக்கு வேணும்னாலும் கம்யூனிட்டி போஸ்ட் பாருங்கள். சம்டைம்ஸ் கம்யூனிட்டி போஸ்ட்டில் இருக்கிறத விடையுமே ரொம்ப லோ ப்ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் சேல் போடுவோம். உங்களோட விஷ் லிஸ்ட் என்னங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, இந்த வீக் ஃபுல்லாகவே கொஞ்சம் ரெயின் லில்லி சேலும் இருக்கும். Thank you தங்கங்களா, ஹாப்பி கார்டனிங்.